வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில இருக்கும் தீராத கடன் தீர வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கணும், வாழ்க்கையில சந்தோஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழணும் அப்படின்னு விருப்பத்தோட இருக்கிறவங்க, வரவேண்டிய பண வரவு எந்த தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தீய சக்திகளின் தாக்கம் தீர வேண்டும், தீய சக்திகளின் ஆதிக்கம் நம்ம வாழ்க்கையிலேயே இருக்கவே கூடாது அப்படின்னு விருப்பப்படுறவங்க, பொல்லாத கண் திஷ்டி அடியோடு நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒழிய வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்க, அந்த ஒரே ஒரு பொருளே போதும். உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்துக்கிட்டு இருக்கிறது, விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். நிறைவேறுவது கண்கூடாகவே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரே ஒரு பொருள் போதும். அந்த ஒரே ஒரு பொருள், அதிசய பொருள் என்னன்னு பார்த்தோன்னா படிகாரம். பொதுவாகவே இந்த பரிகாரத்தை கண் திஷ்டி படாமல் இருக்க தான் பயன்படுத்துவார்கள். அந்த படிகார கல்லை கண் திஷ்டி படாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தாங்க. வீட்டிற்கு முன்போ அல்லது தொழில் ஸ்தாபனத்தின் முன்போ பெரிய படிகாரங்களை கருப்பு கயிறால கட்டி தொங்கவிட்டால் கெட்ட சக்திகள் எதுவும் உள்ளே வராது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நம்பிக்கையாகவே செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. கண் திஷ்டியும் வரவே வராது அப்படிங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இயற்கையாகவே இந்த படிகாரத்துக்கு தண்ணீரை சுத்தப்படுத்தும் தன்மை இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதை தவிர நமக்கு இருக்கும் பல வகையான பண பிரச்சனைகளையும் இந்த படிகாரக்கல் தீர்த்து வைக்கும் அப்படிங்கிற குறிப்புகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா காலம் போனதுல மறைக்கப்பட்டு விட்டது. சில பேர் கடன் கொடுத்திருப்பாங்க. அந்த கடன் கொடுத்த பணம் வசூலாகவே இல்லை அப்படின்னு வருத்தத்துல இருப்பாங்க. கையில பணம் இருந்தும் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க பல பேர். படிகாரத்தின் சிறு துண்டை சிகப்பு துணியில கட்டி நம்ம வீட்டு வாசப்படிக்கு வெளிப்பகுதியில மாட்டிவிடலாம். இப்படி செய்வதனால மிகப்பெரிய அளவு படிகாரத்தை கட்ட வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சின்ன அளவினால படிகாரத்தை ஒரு துண்டு பரிகாரமா இருந்தாலும் அது பரவாயில்லை, கட்டி அதுவும் சிவப்பு துணியில வெளியில கட்டி தொங்க விடணும். சிவப்பு துணியில் கட்டி அந்த முடிச்சினை எல்லாரும் பார்க்குற மாதிரி எல்லாருடைய பார்வைக்கும் தெரியும்படி நம்ம கட்டி தொங்க விட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். தொழில் செய்யும் இடத்தில் கடன் வசூல் ஆகவில்லை அப்படின்னா கூட, வீட்டில் பணவிரவிற்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த முறையை நம்ம செஞ்சு பார்க்கலாம். நம்மளுடைய வரவேண்டிய பணவரவு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்ம கைகளுக்கு வந்து சேரும். இது ஒரு சூட்சமமான ரகசிய முறை. இதை செய்து பார்த்து பலன் பெற்றவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறாங்க.
அடுத்தபடியா பார்த்தோன்னா, அதிகப்படியாக கடனை வாங்கிவிட்டு திருப்பி தர முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் நிச்சயமாக கை கொடுக்கும். கொஞ்சமா சிறிய அளவு படிகாரத்தை எடுத்து கருப்பு துணியில கட்டி நம்ம தொழில் செய்யும் இடத்திலோ அல்லது நம் வீட்டிலேயோ இதை கட்டலாம். அதிக அதிகமாக கடன் வாங்கிவிட்டு திருப்பி தர முடியாதவர்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். அப்படி செய்வதாலும் நம்மளுடைய கடன் பிரச்சனைக்கு விரைவில் ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் செய்யணும். நம்பிக்கை இல்லாம இது செஞ்சா நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு குழப்பத்தோட செய்யும் பொழுது அந்த விஷயம் நிச்சயமாக தோல்வியை தான் தழுவும். அதனால நம்பிக்கையோட இந்த முடிச்ச நம்ம கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற முழு மனதோட இதை செய்து பார்க்கலாம். வாழ்வில் அனைத்து பண பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வரலாம். அது மட்டும் அல்லாமல் கண் திருஷ்டி, பொல்லாத கண் திருஷ்டி நம் வீட்டில் இருக்கு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பல பேர் சொல்வதை கேட்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் அந்த கண் திருஷ்டியிலிருந்து வெளியே வரணும்னா வாரந்தோறும் சனிக்கிழமையில படிகாரத்தை தண்ணியில கரைச்சி அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டால் நிச்சயமாக கண் திருஷ்டியானது முழுமையாக நீங்கும். அது மட்டும் அல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டி விலக வேண்டும், ரொம்பவே கண் திருஷ்டி இருக்கு, என்னால் வெளியில வரவே முடியலை, நல்ல எண்ணங்கள் எதுவுமே எனக்கு இருக்கலை அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருப்பவர்கள் நம்ம வீட்டில் யாருக்குமே கண் படாத இடத்தில் அந்த படிகாரக்கல்லை ஏதாவது ஒரு மூலையில போட்டு விடலாம். அப்படி நம் வீட்டிற்கு எதிர்மறை சக்தி, எதிர்மறை எண்ணத்தோட வீட்டுக்குள்ள யாராவது நுழைந்தாங்கன்னா அவங்க எண்ணத்தை தவிடு பொடியாக்கும் அந்த படிகாரக்கல். இப்படி எல்லா விஷயத்தையும் நம் வீட்டில் செய்து நம் வீட்டையும் நிம்மதியாக சந்தோஷமாக வீட்டாக வைத்துக் கொள்ளலாம். நிம்மதியாக வளமாக நலமாக வாழலாம்.